நடு ரோட்ல வச்சு ஒருத்தன் முத்தம் கொடுத்துட்டு இருக்கான் ஒரு பொண்ணுக்கு. யாருன்னு கேக்குறீங்களா? மெய்யாகுமா வேப்ப என்ன நெய்யாகுமா விண் ஆ, என்னடியா அடுத்த லைன்?
விண்மீனுக்கு தண்ணி மேல சந்தேகமா?
ஓ தொண்டை மூடு. அது வந்து அந்த பாட்டு பாடினா தெரியுங்களா, trending ஆனா தெரியுமா, ஒரு பையன் ஒல்லியா மண்டையா அடிச்சான் பாரு.
அடிச்சான் பாரு கிஸ்ஸு.
அந்த அவன் ஃபுல்லா சரக்கு அடிச்சுட்டு இன்னொன்னு ஒண்ணு போடுவாங்கல்ல நுணுக்கி சிகரெட்ல வச்சு, அதை போட்டுக்கிட்டு ஃபுல் போதையில அந்த பொண்ணு மேலேயே உளுந்துருவான் போல இருக்கு. இவ்வளவு எல்லாம் எங்க இருந்து வாராளுவோ? ஒருத்தன் சரியில்லைன்னு தெரிஞ்சும் அவனை காதல் கல்யாணம் பண்ணி புள்ளைய வாங்கிக்கிட்டு என்ன நடு ரோட்ல விட்டுட்டான்னு சொல்ல வேண்டியது சொல்ல வேண்டியது. இங்க பாருங்க, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், உங்க ரெண்டு பேத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன். திருமணங்கிற ஒரு முடிவை நீங்க எடுக்க போறீங்கன்னா நிதானம் கண்டிப்பா முக்கியம். ஒரு பொண்ணை பத்தியும் ஆணை பத்தியும் ஒரு திருமணத்துல நல்லா விசாரிக்கணும். மனசு சொல்றதை கேட்டு நல்லா விசாரிச்சு எடுத்து கல்யாணம் பண்ணுங்க. அவன் வந்துட்டு டார்ச்சர் தனமா காதல் பண்ணுவான், எங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, தாம்பத்திய வாழ்க்கையில வந்து ரொம்ப வந்து ரொம்ப டார்ச்சரோட இருப்பான், அதை நான் ரசிப்பேன், இது மாதிரிலாம் வந்து ரொம்ப பொசசிவா இருக்கிறது இருப்பாவ, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், நான் எனக்கு அவளை தான் கட்டிக்க போறேன் அப்படின்னு முட்டாள்தனமா சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் இன்ட்ரெஸ்ட் காமிச்சு கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க எதெல்லாம் ரசிச்சீங்களோ அதுவே டார்ச்சர் ஆயிடும். அதனால உங்க திருமண வாழ்க்கையில நிதானமா யோசிச்சு முடிவெடுங்க தயவு செஞ்சு.